இது என்ன செய்யும், இது உள்ள இருந்து வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்கும், காற்று வெளியேறிக்கிட்டு இருக்கும். பாக்கி இந்த கட்டடத்தை சுத்தி உள்ள இடம் தான் தண்ணி குடிக்கும். இந்த குழி, இந்த பைப்பு குடிக்கவே குடிக்காது தண்ணியை. அது உள்ள ஒரு சொட்டு தண்ணி கூட போகாது. அது உள்ள பெய்யுற தண்ணீர் கூட உள்ள போகாம மேல அடைச்சு வச்சிருக்கோம் பாருங்க. இது வந்து ஒரு மாதிரிக்காக திறந்து வச்சிருக்கோம். அப்படியே இருந்தாலும் இந்த இடத்துல பெய்யுற தண்ணீர் மட்டும்தான் உள்ள போகும். பாக்கி எந்த இடத்துல பெய்யுற தண்ணீரும் இந்த பைப்பை சுத்தி கூட உள்ள போகாம அடைச்சு வச்சிருக்கோம். பாத்துக்கோங்க நல்லா தரையை சுத்தி. ஏன்னா தோட்டத்துல எங்க வேணாலும் தண்ணி நிக்கலாம், தவறி கூட இந்த குழி உள்ள போகக்கூடாது அப்படின்னு பண்ணியிருக்கோம். இதுவே திறந்த வெளி தோட்டமா இருந்தா குழியவே சுத்தமா மூடிடுவோம் மண்ணாலேயே. இது கட்டடமா இருக்கிறதுனால ஒவ்வொரு ஆண்டும் திறந்து மூட முடியாதுங்கிறதுனால இதை செஞ்சிருக்கோம். மற்றபடி வெளி தோட்டத்துல இருந்து அல்லது வெளி கட்டடத்துல இருந்து எங்கேயும் உள்ள தண்ணியே வர முடியாம சுத்திரும் அடைச்சிருக்கோம். அது போலவே இந்த பக்கத்திலும் இவங்களுக்கு தான் தொழிற்சாலையிலையும் உள்பக்கத்துல செவுத்தோரம் தண்ணீர் இல்லாம உள்ள தண்ணீர் கசிய முடியாம பண்ணியிருக்கோம். இதனால என்ன ஆகும், அங்க பெய்யுற தண்ணீரும் இங்க வந்துடும், அங்க வெளியில இருந்து பெய்யுற தண்ணீரும் உள்ள வந்துடும். அவ்வளவு தண்ணீரும் இங்க உள்ள வெற்றிடத்துல மட்டுமே நிற்கும். அவ்வளவு நீரையும் ஒரு ஆண்டுல எவ்வளவு மழை நீர் பொழிஞ்சாலும் அவ்வளவு நீரையும் உள்வாங்குகின்ற ஒரு அமைப்பு நம்ம எல்லாருக்கும் வெளிப்படையா புரியுற மாதிரி சொல்லியிருக்கோம். இங்க செஞ்சே இருக்கிறோம். விரும்புறவங்க வந்து பாத்துக்குங்க. நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பு செய்த திரு ஐயா ரவிச்சந்திரன் ஐயா, ஓய்வு பெற்ற முன்னாள் மின்வாரியத்துறை இணை இயக்குனர். அடுத்தது திருமதி அனார்கலி அம்மா, தமிழ் ஆனந்த யோகத்தினுடைய நிர்வாக செயலாளர். திருமதி நந்தினி ஜெயகாந்த் இந்த இடத்தினுடைய உரிமையாளர். ஐயா பெருமதிப்பிற்குரிய நண்பரும் ஐயாவும் திரு பழனிசாமி ஐயா, ஐயா சொல்லுங்க, டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியினுடைய டீனா இருக்காங்க ஐயா. ஐயா வந்து சங்கர் ஐயாவுடைய உதவி பேராசிரியராக இருக்காங்க. திரு சாய் செல்வம் ஆடிட்டரா இருக்காங்க. இயற்கை வேளாண்மையில மிகவும் ஆர்வமுடையவங்களா இருக்காங்க. அவங்களும் வந்திருக்காங்க. அண்ணாமலையில இயற்கை வேளாண்மையை முன்னெடுத்து வெகு சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற திரு மோகன் அவங்களும் வந்திருக்கிறாங்க. திரு ராஜா, என்ன பொறுப்புல இருக்கீங்க?
நான் எம் காமன் ஐடியில் வேலை பார்க்குறேன்.
ஆமா, மென்பொருள் பொறியாளராக இருக்காங்க. இவங்க வந்திருக்காங்க. ஐயா சொல்லுங்க.
ஜெகதீசன், டிஜே ஃபார்மிங் தமிழ் சேனலுடைய படிச்சிருக்க Facebook DJ farming Tamil channel. நம்மளும் இயற்கையில் நம்மளுடைய பொங்கல் சேனல் பார்த்துருக்கீங்க.
இவங்க எல்லாருடைய முன்னிலையில இதை பதிவு பண்ணியிருக்கோம். தொடர் பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி ஐயா, எல்லாருக்கும் நன்றி. வாங்க சாமி.